ரெண்டு நாள் கண்ணு முழிச்சு காத்திருந்து எல்லா விதமான முன்னேற்பாடுகளும் செஞ்சிட்டோம். இந்த துணிவு படம் அண்ட் வாரிசு படம் ரிலீஸ் ஆகுதுல, இது சார்ந்த கவரப்புக்காக. இதில் வாரிசு படம் எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. ஆனால் துணிவு படம் ஏமாற்றவே இல்லை. என்ன மாதிரி படம்ன்றீங்க, சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஸ்பீடு அப்படி போகுது படம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுவும் விநாயக் மகாதேவ் இன்னொரு படத்தில் வந்து நடிச்சிருந்தா எப்படி இருக்கும், லிட்டரலாக அப்படி தான் இருந்துச்சு படம் பார்க்கறதுக்கு. மனுஷன் பர்ஃபார்மன்ஸில் மிரட்டி இருக்காருங்க. மைக்கேல் ஜாக்சன் ஒரு பேர் இந்த படத்தில் இவரோட நிக்நேமாக வரும். இதை ஸ்பாய்லர்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக சோஷியல் மீடியாவில் பல பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இவருக்கு அந்த பேர் நிக்நேம்னு தெரிஞ்சும் இதை ஃபுல்லாக படம் முழுக்கவே பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் நமக்கு பார்க்குறது அவ்வளோ ரசனைக்குரியதாக இருக்கும். இந்த படம் பார்த்த வைபோடவே இந்த படம் சார்ந்த விமர்சனத்தை இப்போ ஆரம்பிக்கிறேன். HVinoth அவர்கள் இயக்கத்தில் அஜித் அவர்கள் நடிச்சிருக்க இந்த துணிவு படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஒன்லைன், தன்னோட உயிரை ஒருத்தர் காப்பாத்திடுறாரு, அவருக்கு ஒரு ஆசை இருக்கு, அதை இந்த படத்தோட புரோட்டகனிஸ்ட் அஜித் அவர்கள் நிறைவேற்றி வைக்கிறாப்புல. இதுதான் படத்தோட சிம்பிளான ஒன்லைன். ஆனால் இதுக்குள்ள லேயர் லேயராக கதைகள் போகுது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். துணிவும் வீரமும் சேர்ந்து இந்த ஒரு கேரக்டர் தன்னோட விசுவாசத்தை அந்த ஒரு குறிப்பிட்ட நல்ல குடும்பத்துக்காக காட்டுற விஷயம் இருக்க படத்துல அவ்வளோ சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காப்புல HVinoth அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தில் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா வலிமை படம் சரியாக போகாதப்ப நம்ம அந்தளவு வெளிப்படையாக விமர்சனம் பண்ணியிருந்தோம். இந்த படத்துக்கு அந்த நிலைமை ஏற்பட்டுருமோன்ற அச்சத்தில் போனோம், ஏற்படலைங்க, வேற லெவலில் இருந்துச்சு. அதுவும் இந்த படத்தில் நாங்கள் மைனஸ்னு தேடினோம், அது பெருசாக எங்களுக்கு கிடைக்கல. ஒரு மூணு நாலு அது போல தான் கிடைச்சிது. ஆனால் ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா நிறைய கிடைச்சிதுங்க. நான் சொல்கிற இந்த ப்ளஸ் விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு படம் பார்க்க போகிறப்ப இதை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலோ, இல்லைனா படம் பார்த்துட்டு வந்த பிறகு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கே ஓகேப்பா நீ சொல்கிறது எல்லாத்துலையும் உடன்பாடு இல்லை, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஒத்து போகுது அப்படின்ற மாதிரி நீங்களே நினைக்கலாம். அப்படி தான் இருக்குது ஒவ்வொரு ப்ளஸ்ஸுமே இந்த படத்தில். துணிவு படத்தோட மொதல் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தோட படைப்பாளி வினோத் அவர்கள். இவரோட இறுக்கமான திரைக்கதை தான், சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ டைட்டாக இருக்குது. நான் ஓப்பனாக உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் நீங்கள் ஆரம்பித்து முடிக்கிற அந்த டியூரேஷன் இருக்குல்ல, அது ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சாமல் இருக்கும். அப்படி கிறிஸ்பாக ஜம்ப் ஆகி போய்கிட்டே இருக்கு. அடுத்து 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 அடுத்த சீக்வன்ஸ்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது உங்களால். சத்தியமாக சொல்கிறேன், ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அவ்வளோ சூப்பர்பாக ஸ்க்ரீன் பிளேவை வடிவமைச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நிறைய தோல்விகள் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்குன்னு சொல்லுவாங்களே, நம்மளோட முந்தைய நெகட்டிவான அனுபவங்கள், அதுக்கப்புறம் நம்ம வழியை ஏற்படுத்திக்காம தப்பிப்பது எப்படின்ற பாடத்தை கற்றுக் கொடுக்குன்னு சொல்லுவாங்களே, அது HVinoth அவர்கள் வாழ்க்கையில அப்படியே நிரூபணமாகியிருக்கு. ஏன்னா வலிமை படத்துல இருந்த மிகப்பெரிய டிராபேக்காக நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், ஏன்பா எதுக்குப்பா இவ்வளோ பெரிய டியூரேஷன் ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம் சொன்னது ஸ்க்ரீன் பிளே. ஸ்க்ரீன் பிளேவை டைட்டாக கொண்டு போயிருந்தாலே படம் சக்ஸஸ் ஆகிருக்கும். அதில் ஸ்க்ரீன் பிளேவை ரொம்ப லேக் அடிக்க எடுத்துகிட்டு போயிட்டு இதுவே படத்துக்கு ரொம்ப பெரிய தோல்விக்கான காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. அந்த ஒரு தோல்வி கொடுத்த பாடம் இருக்குல்ல, அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு இந்த படத்தில்.
இதனால இறுக்கமான திரைக்கதையில அவ்வளோ ஃபோக்கஸ்டாக அவர் ஒர்க் பண்ணியிருக்காருன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ரெண்டாவது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதே ஹெச் வினோத் அவர்களை சம்மந்தப்படுத்தும் ஒரு ப்ளஸ் தான். இந்த சீக்வன்சஸ் இருக்குல்ல, இதை தொடர்பு படுத்துறது. அதாவது ஃப்ளாஷ்பேக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயோ ஆரம்பிச்சு போகும். உங்களுக்கு ஒரு கட்டத்தில் தோணிடும், என்னடா படத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, இங்கே வரமாட்டுது கதையோட மையத்துக்கு அப்படின்ற ஒரு குழப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்திட்டு அப்படியே அந்த குறிப்பிட்ட ஃப்ளாஷ்பேக் சீன்ல ஒரு சீக்வன்ஸ் வந்து நிற்குவாங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சீக்வன்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதோட அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் கனெக்ட் ஆயிருக்கும். இது ஒரு வித்தங்க ஸ்க்ரீன் பிளேல அந்த மனுஷன் அதை கரைச்சி குடிச்சிருக்காப்புல. அப்பேற்பட்ட ஒரு ஸ்கிரிப்டிங் மெத்தடையும் ரொம்ப லாபகமாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு ஹெச் வினோத் அவர்கள். அந்த அளவுக்கு காட்சிகளை தொடர்பு படுத்துறதுல மனுஷன் வல்லவன்னு நிரூபிச்சிருக்காரு. மூணாவது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எடிட்டிங் ஜாலம். ஏதோ எஃபெக்ட்ஸ்லாம் நிறைய போட்டு எடிட் பண்ணுறாங்க, அதை சொல்ல வர நினச்சிக்காதீங்க. என்ன மேட்ருன்னா இந்த பெரிய காட்சிகளெல்லாம் படத்துக்குள்ளே சேர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா டியூரேஷன் அதிகமாகிடும், லேக் கண்டிப்பாக இருக்கும். எவ்வளோ நல்ல படமாக இருந்தாலும் மூணு மணி நேரம்னு அதை தாண்டி போச்சுன்னா பார்க்க முடியுமா? காண்டாயிரோட நம்மளுக்கு இந்த விஷயம் ஹெச் வினோத் அவர்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. முன்னாடி ஏற்பட்ட அனுபவம் இல்லையா? என்ன பண்ணியிருக்காப்புல, அதனால இந்த படத்தில் பெரிய சீக்வன்ஸை கூட ஒன்று ரெண்டு மூணு நாலு அதிகபட்சம் இவ்வளோதான் கவுண்ட்டு, அதுக்குள்ளே எடிட்டில் காமிச்சிட்டு போயிடுறாப்புல. பெரிய ஃப்ளாஷ்பேக்கை கூட அதிகபட்சம் ஆறு செகண்ட் ஏழு செகண்ட்லேயே காமிச்சு முடிச்சிடுறாரு. பட்டு பட்டு பட்டுன்னு போகுது. இதெல்லாம் நீங்கள் படம் பார்த்த பிற்பாடு இந்த கிளைமேக்ஸ் காட்சிகள் வரும், அது கூட தொடர்பு படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. எடிட்டிங் ஜாலம் அந்த அளவுக்கு இதில் நிகழ்த்தியிருக்காங்க. நாலாவது ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களோட நக்கலான நடிப்பு. மிரட்டிட்டாருங்க மனுஷன், மிரட்டிட்டாருங்க. என்ன பர்ஃபார்மன்ஸ்ன்றீங்க. மங்காத்தா டூன்னு ஒரு படம் வந்து அதில் ஒரு ஆன்டகனிஸ்டா அஜித் அவர்கள் நடிச்சிருந்தாருன்னா எப்படி இருக்கும், அது அப்படியே அந்த படத்தில் பார்க்க முடியும். ஆனால் இதில் ஆரம்பத்தில் ஆன்டகனிஸ்ட் மாதிரி தான் காட்டுவாங்க, ஆனால் முடியிறப்ப இந்த மனுஷன் தான் ப்ரோட்டகனிஸ்ட். அப்படி இருக்க இவரோட கேரக்டர் டிசைன் அப்படின்றது. அது ஒரு டான்ஸ் ஆடுற சீக்வன்ஸில் வருங்க. நிறைய சீரியஸான ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மனுஷன் பேங்க்குள்ளே டான்ஸ் ஆடுறதுலாம் வரும், அல்டிமேட்டாக இருக்கும். மைக்கேல் ஜாக்சன்ற நிக் நேம் ஒரு பக்கம், இவருக்கு இன்னொரு பட்ட பேரும் இருக்கும், இந்த அண்டர்வேர்ல்டு டான் மாதிரிலாம் எல்லாம் சார்ந்து கூப்பிடுற மாதிரி. இதெல்லாம் தாண்டி இந்த மனுஷனோட நடன திறமை என்னன்றதை இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. ஏதோ குரூப் டான்சர்ஸோட ஆடுற விஷயத்தை பற்றி நான் பேசலை. கையில் ரைஃபிள் இருக்கும், அதை வச்சுக்கிட்டு மைக்கேல் ஜாக்சன் மூமெண்ட்டை போடுவார் பாருங்க அங்கங்க, அல்டிமேட்டாக இருக்கும். அதெல்லாம் மூணு வாக்கெல்லாம் பண்ணியிருப்பாப்புல, அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்க. இதில் அஞ்சாவது முக்கியமான ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டார்க் டெவில் அப்படின்ற ஒரு கேரக்டர் நேமில் தான் படத்தில் அவர் வருவார். ஏன்பா ரிவியல் பண்ணிட்டு அப்படின்னு நினைக்காதீங்க, சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக வந்துட்டு இருக்கோம், இதுவும் பரவிட்டு இருக்கோம். ஸோ அதனால அந்த கேரக்டர் நம்ம ரிவியல் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. டார்க் டெவில் இந்த கேரக்டர்ல இருந்து சேவியராக மாறுவாப்புல, ஒரு ரட்சகனாக மாறுவாப்புல இந்த படத்தில். ஆரம்பத்தில் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வில்லனா பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் திடீர்னு கடைசி தேர்ட்டி பர்சன்டேஜில் அப்படியே ஒட்டுமொத்த மக்களுக்கான ஹீரோவாக எழுந்து நிற்கிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அதை வினோத் அவர்கள் அவ்வளோ நல்லா எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாருங்க. ஸ்கிரிப்டில் ஸ்கிரிப்டில் இருந்ததை ஸ்க்ரீனில் அப்படியே கொண்டு வந்திருக்காரு அஜித் அவர்கள். இந்த டார்க் டெவில் டு ரட்சகன் அப்படின்ற இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேற லெவலில் இருக்கும். இது உங்களுக்கு கூஸ்பம் மூமெண்ட்டாக அமையும். ஆறாவது ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்ட்டு ஃபயரிங் காட்சிகளாக இருக்கும் பார்த்தீங்களா, அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை மாதிரி இந்த பிளாஸ்ட் சீக்வன்ஸை இவ்வளோ டெப்த்தாக அனலைஸ் பண்ணி ரீசர்ச் பண்ணி அதை ஸ்க்ரீனில் கொண்டு வந்த படமாக கண்டிப்பாக இது முதல் இடத்துல இருக்கும்னு நம்புறேன். இதுக்கப்புறம் வேணா மற்ற படங்கள் வரலாம். அவ்வளோ கனக்கச்சிதமாக இந்த பிளாஸ்ட் சீனில் வடிவமைச்சிருக்காங்க. அது ஃபயரிங்லாம் இந்த மனுஷனுக்கு சொல்லியாக கொடுக்கணும். அஜித் அவர்களுக்கு துப்பாக்கி சுடுதல் போட்டி அப்படின்னு ஒன்று நடந்தாலே இந்த மனுஷன் உள்ளே பார்க்க முடியும். இந்த படத்தில் வரும் இந்த கன்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுற ஸ்டைல் இருக்குல்ல, ஹேட்ஸ் ஆஃப், சூப்பராக இருக்கும் ஒன்று ஒன்றுமே. ஏழாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராஃபிக்ஸ் மூலமாக ஸ்டோரியை சொல்லுவார் பார்த்தீங்கன்னா HVinoth அவர்கள். அவரோட வழக்கமான பாணியாக கொண்டிருக்கார்ல, அதையும் இந்த படத்தில் பார்க்க முடியும். ஆக்சுவலாக இவர் சதுரங்க வேட்டை படத்தில் ஆரம்பிச்சாப்புல அவரோட மொதல் படம். அந்த படத்தில் அவர்கிட்ட பட்ஜெட் இல்லை பெருசாக, அதனால இந்த நட்டி அவர்கள் கேரக்டரோட ஃப்ளாஷ்பேக் ஆட்டுவாங்க பாருங்க, இந்த சின்ன வயசு போர்ஷனு, அதை ஃபுல்லாக ஏதோ ஸ்டோரி போர்டு மாதிரி வரைஞ்சிருக்காம இருக்கும், அதுலேருந்தே ஃபுல்லாக முடிச்சிருப்பாங்க, பட்ஜெட் பெருசாக இல்லைன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தீரன் அதிகாரம் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பவாரி கேங்கை பற்றிலாம் சொல்கிறப்போ ஒரு பெரிய ஸ்டோரி போர்டு காட்சிகளாக வந்து போயிட்டு இருக்கும். சரி, இந்த படத்தில் அது போல இருக்குன்னு பார்த்தா இருக்குங்க. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த பேங்கிங் ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல இது, அண்ட் ஃபண்ட் இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோ, இதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. படத்தோட ஆரம்பத்திலே நமக்கு ஒரு அவேர்னஸை கொடுத்துட்டு தான் அந்த கதைக்குள்ளேயே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்க விடுவாங்க. அதனாலேயே இந்த விஷயத்தில் வினோத் அவர்கள் திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க தான் எவ்வளோ பெரிய படைப்பாளின்னு சொல்லிட்டு. இதில் எட்டாவது ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்மையின் பலத்தை ஒவ்வொரு படத்துலையும் தூக்கி நிறுத்துற வேலையை வினோத் அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் மஞ்சு வாரியர் அவர்கள் மூலமாகவும் பாவனி இருக்காங்களே அவங்க மூலமாகவும் நிரூபிக்கிற மாதிரி செஞ்சிருக்காரு. நல்லா கட்ஸா அப்படி ரைஃபிள் அவங்க ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் பார்க்குறப்ப ஆண்களே தோற்று போயிடுவாங்க. அந்தளவு ஸ்டைலிஷாக இருக்குது, அந்தளவு போல்டாகவும் இருக்கும். அதுவும் பாவனியை கூட விடுங்க, மஞ்சு வாரியர் அவர்கள் ரைஃபிளை ஹேண்டில் பண்ணுற விதம் இருக்கு, அருமையாக இருக்கும். ஒன்பதாவது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பின்னணி இசை சும்மா சொல்லக்கூடாதுங்க, Ghibran மாஸ் பண்ணிட்டாரு. ஒரு பக்கம் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்களோட இந்த நடிப்பு திறன், இன்னொரு பக்கம் உங்கள் செவிகளில் வந்து விழுந்துகிட்டு இருக்கிறது ஜிப்ரானோட ஒவ்வொரு கைவண்ணமும், ரெண்டுமே மிக்ஸ் ஆகி நீங்கள் அப்படி பார்க்குறப்ப ஒரு கூஸ்பம் மூமெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக படத்தில் நிறைய இடங்களில் கிடைக்கும். பத்தாவது மிக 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 முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூரேஷன், பர்ஃபெக்ட் டூரேஷன். நூற்று நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் மட்டும்தான் படம் ஓடும். ஆனால் அந்த நூற்று நாற்பத்தாறு நிமிடங்கள் எப்படி முடிஞ்சதுன்னு உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னாடா இப்போதான் படம் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு. நான் மேலே சொன்ன ஒன்பது விஷயங்கள் இருக்குல்ல, இது எல்லாம் பர்ஃபெக்டாக கை கொடுத்ததுனால தான் பத்தாவது இந்த விஷயம் சாத்தியமாயிருக்கு. நூற்று நாற்பத்தி ஆறே நிமிடங்களில் படத்தை முடிச்சிருக்காங்க. படம் ஹிட்டுன்ற ரிசல்ட்டையும் இப்போ வாங்கி கொடுத்துருக்காங்க. உலகமே போற்றும் அளவுக்கு எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அதில் நமக்குன்னு ஒரு சில குறை நிறைகள் இருக்கதான் செய்யும். இது எல்லா படங்களையும் நம்ம உள்ள இடத்துல விதிவிலக்குன்னு ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி இந்த படத்துல ஏதாவது மைனஸ் இருக்காப்பான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு என் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து மட்டும் பார்த்தாக்கா ஒரு நாலு மைனஸ் கண்ணில் படிச்சிங்க. மொதல் மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாங்ஸ் பிளேஸ்மெண்ட் தான். புரியுது, HVinoth அவர்களே இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, இல்லைங்க இவருக்குன்னு மார்க்கெட் பெருசு, அஜித் அவர்கள் ஒரு படத்தில் நடிக்கிறாங்கன்னா மார்க்கெட் பெருசு, அவர் ரசிகர்கள் எண்ணிக்கை அதிகம். அப்படி இருக்கிறப்ப இதுக்காக ஒரு சில விஷயங்களை நாங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். நடந்ததை நடந்த மாதிரி அப்படியே சொன்னால் என்ன அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ப்ரெஷர்ஸ்லாம் வரும், உங்களுக்கே தெரியும். அதனால தான் உண்மையை அப்படியே சொல்ல முடியாது, ஒரு சில மாறுதல்களை பண்ண வேண்டியதாக இருக்கும். இது கூடவே பிஸ்னஸுக்காக இந்த பாடல்களை படத்துக்குள்ளே கொண்டு வர்றது, அப்புறம் ஒரு சில காட்சி அமைப்புகள், மாசான காட்சி அமைப்புகளை அமைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இதனால என்னவோ இந்த பாடல் பிளேஸ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் ஒட்டாமையே இருக்கும். சீக்வன்ஸ் கரெக்டாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும், சடனாக ஒரு பாட்டு வந்து விடும். ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணுவாங்க, அங்கே திடீர்னு ஒரு பாட்டு வந்து விடும். இல்லை என்ன ஒரு கூத்துனா, முக்கியமான ஒரு பாட்டு இந்த படத்தில். ஆக்சுவலாக இந்த படத்தோட ப்ரொமோஷன் சாங்கு அதான் சொல்லலாம், அப்பேற்பட்ட சாங்கு. அது படத்துக்குள்ளே வராது. படம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கிரெடிட் டெக்ஸ்ட் ஓடிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பாட்டை உள்ள படத்துக்குள்ளே வச்சிருந்தாங்கன்னா இன்னும் மாசாக இருந்திருக்கும். ஸோ பாடல்களை அங்கங்கே தேவையில்லாமல் இன்சர்ட் பண்ணது நம்மளுக்கு அப்பட்டமாக தெரிஞ்சுது. தேவையான ஒரு பாட்டை, அந்த கூஸ்பம் மூமெண்ட்டை ஏற்படுத்துகிற பாட்டை படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணதும் ஒரு குறையாக தான் இருந்துச்சு. ரெண்டாவது மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் வாரிசு படத்தில் வந்து அதே ஒரு மைனஸ் பிரச்சனை தான். இந்த பலமான வில்லன் இந்த படத்தில் கிடையாது. ஏன்னா படத்தில் ஹீரோவும் இவர் தான், வில்லனும் இவர் தான். பேருக்கு வில்லன்கள் சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேரை காட்டுவாங்க, அவ்வளோலாம் அவங்க வேர்த்தாக இருக்க மாதிரி இருக்காதுங்க. அதான் எப்பவுமே இருக்குமே, ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் அந்த கேரக்டர் பயங்கரமாக ஆவாசம் ஆகும்னு துள்ளும். அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அந்த கேரக்டரை அப்படியே அடிச்சு போட்டு ஹீரோ தன்னோட ஹீரோயிசத்தை ப்ரூவ் பண்ணிட்டு இருப்பார்ல, இது இந்த படத்துலையும் பார்க்க முடியுது. டெம்ப்ளேட்டான விஷயம் மட்டும் உள்ள இருந்துச்சு. அஜித் அவர்கள் கேரக்டரை செதுக்கின மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் படத்துல பெருசா செதுக்கப்பட்டிருந்தா படம் கண்டிப்பா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கல, எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். மூணாவது மைனஸ் பார்த்தீங்கன்னா, காப்பின்னு சொல்ல முடியாது, இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கப்பட்டதுன்னு வேணா மேபி நம்ம சொல்லிக்கலாம். மணி ஹெய்ஸ்ட் சீரிஸ் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அதில் நம்மளால் மறக்க முடியாத ஒரு காட்சி அமைப்பு, பணம் மழை. அடித்த பணத்தெல்லாம் பொதுமக்களுக்காக கொடுக்குற மாதிரி ஃபுல்லாக டைவர்ட் பண்ணுற மாதிரி, அரசு டைவர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில வேலைகளை பார்ப்பாங்க. இதே மாதிரி காட்சி அமைப்பு இந்த படத்துலேயே வரும். பண மழையை இந்த படத்தில் பார்க்க முடியும். அண்ட் இந்த மைனஸ் பட்டியலில் நாலாவதும் கடைசியுமான மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செகண்ட் ஹாஃப் இருக்குல்லங்க, அது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக்கி இருந்தாங்கன்னா படம் இன்னும் வேற லெவலில் இருந்திருக்கும். செகண்ட் ஹாஃப்னு ஒன்று இருக்குன்னா நாம ஃபர்ஸ்ட் ஹாஃப் அது கூட கம்பேர் பண்ணி தான் ஆகும். நம்ம பண்ணலையா, ஒரு படம் முன்னாடி வந்துருச்சுன்னா அந்த படத்தோட இந்த படத்தை கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு படத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட செகண்ட் ஹாஃப் கூட கம்பேர் பண்ணுவோம். அது நம்ம எல்லாருக்குமே இருக்க ஒரு பழக்கம் தான். அப்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணுறப்ப செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் அடிக்கும். ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி நினச்சிடாதீங்க, லைட்டாக லேக் அடிக்கும், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணுறப்ப சொல்கிறேன், நீங்கள் அதே கம்பேரிசன் இல்லாமல் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ஸ்பீடாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த நாலாவது மைனஸ் மட்டும் it's up to you. நீங்கள் என்ன முடிவு பண்ணி பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செகண்ட் ஹாஃப் இருக்கும். இந்த நாலு மைனஸ் மட்டும்தான் என் கண்ணில் சிக்கிச்சு மக்களே. சரிப்பா, ப்ளஸ்ஸை பற்றியும் சொல்லிட்டேன், மைனஸை பற்றியும் சொல்லிட்டேன். ஹெச் வினோத் அவர்கள் ஒரு படத்தை இயக்குறாரு அப்படின்னா அதில் கண்டிப்பாக அவரோட டச்சு நிறைய இருக்கணுமேப்பா. இந்த படத்தில் இருந்திருக்குல்ல, இந்த படத்தில் இருக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஆனால் மறைமுகமாலாம் இல்லை, டைரக்டாகவே இருக்கு. ஒரு மூன்று தரப்பை ஹெச் வினோத் அவர்கள் படத்தில் போட்டு செஞ்சிருக்காப்புல. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த காட்சி அமைப்புகளை நல்லா கவனிங்க, டயலாக் டெலிவரி இருக்குல்ல, அதையும் நல்லா உற்று கேளுங்க. அப்போ மட்டும்தான் இந்த மூன்று தரப்பு சார்ந்த ஹெச் வினோத் அவர்கள் எந்த அளவு பொங்கியிருக்காருன்னு படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். ஒன்று போலீஸ், ரெண்டாவது அரசியல்வாதிகள், மூணாவதா மீடியா. மூன்று தரப்பையும் போட்டு அந்த மனுஷன் அப்படி செஞ்சிருப்பாப்புல. ஆனால் இன்னொரு கான்ட்ராஸ்டான விஷயம் என்ன தெரியுமா? எந்த மூன்று தரப்புகளை வச்சு செஞ்சாரோ அந்த மூன்று தரப்புகள் சார்ந்து படம் முடியறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில காட்சி அமைப்புகளும் படத்தில் இடம் பிடிச்சிருக்கும். சரிப்பா, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு படம் பார்க்கணுன்ற ஆவல் அதிகரிக்குது, ஆனால் கட்டாயமாக இந்த படம் பார்த்தே ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், பார்த்தே ஆகணும். ஏன்னா ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் பண்ணுறதால ஏதாவது ஒரு சில படங்களுக்கு மட்டும் தான் பண்ணுவேன். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில் எந்த படத்துக்கு பண்ணுறேன்னா உள்ள அவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவேர்னஸ் நிறைய இருக்குங்க. அஜித் அவர்கள் மாதிரி ஒரு பெரிய ஆக்டரை வச்சு மக்களுக்கு அவேர்னஸ் மிகுந்த ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுலாம் பெரிய விஷயம். அதை யோசிச்சார் பார்த்தீங்களா வினோத் அவர்கள், அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப். அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டார் பார்த்தீங்களா அஜித் சார் அவர்கள், அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்க. எத்தனை பேருக்கு இந்த ஃபினான்ஷியல் சார்ந்த நாலேஜ் இருக்கும், எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது, எதில் பண்ணால் ரிஸ்க், இந்த விஷயங்களை எத்தனை பேர் தெரியும்? அவ்வளோ ஏன் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க டிவியில். அதில் அந்த கடைசியில் இருக்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குல்ல, அதை மட்டும் அப்படியே ஸ்பீடாக புரியாத மாதிரியே பேசுவாங்க. கேட்டால் இல்லைப்பா அட்வர்டைஸ்மெண்ட் டியூரேஷன் கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா டெலிகாஸ்ட் பண்ண முடியாது, அது இதுன்னு சப்ப கட்டு கட்டுவாங்க. மேட்ரு அது கிடையாது. அதில் கொடுக்கப்பட்டிருக்க விதிமுறைகளை மட்டும் நீங்கள் முழுசாக படித்து பொறுமையாக முழுசாக படித்து பார்த்துறீங்க அப்படின்னா நீ இதுக்குள்ளே போய் விடவே மாட்டீங்க. கிரெடிட் கார்டை பற்றி தெரியாதவங்க தான் கிரெடிட் கார்டு அதிகமாக வாங்குறாங்க. இந்த பிரச்சனையும் பல பேருக்கு இருந்துகிட்டு தான் இருக்குது. இதை பற்றி இந்த எல்லா விஷயங்களை பற்றியும் இந்த படத்தில் அவ்வளோ டீட்டெயிலாக பேசியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாங்க. Awareness guarantee. And இன்னொரு விஷயத்தை பற்றியும் ஒரு விழிப்புணர்வை கொடுக்க முற்பட்டிருக்காருங்க வினோத் அவர்கள். சமீபத்தில் இந்த திருவொற்றியூரில் பார்த்துருப்பீங்க, ட்ரெயினில் இந்த இதர மாநிலங்களை சேர்ந்தவங்க, வட மாநிலத்திനും பத்தொன்பது நான் முத்திரை குத்த விரும்பல, தமிழகத்தை தவிர்த்து இதர மாநிலங்களை சேர்ந்தவங்க இல்லீகலாக பயணம் பண்ணியிருந்தாங்க. அவங்கள நம்ம போலீஸ் அஃபிஷியல்ஸ் ஹேண்டில் பண்ணி இறக்கி விட்டு அவங்க இருந்த இருக்கைகளில் மாணவ மாணவிகளை அமர்த்தி வச்சு அதுக்கப்புறம் வழி அனுப்பி விட்டுருந்தாங்க. இது உதாரணம். இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். வேற்று மாநிலத்தவர்களால் தமிழகத்தில் என்னென்ன கூத்துகள் அரங்கேறிட்டு இருக்குன்னு. பகலில் ஃபுல்லாக வீட்டை நோட்டமிட்டு ஆளில்லா நேரத்தில் வீடு புகுந்து கொள்ளை அடிக்கிறது. அவ்வளோ ஏன் தீரன் அதிகாரம் முன்னில் பார்த்துருப்பீங்களே, கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் உண்மையான விஷயங்க அது. தீரன் அதிகாரம் நீங்கள் பார்த்தால நைன்டி பர்சன்ட் உண்மையான விஷயம். அந்த நேரத்தில் அவ்வளோ கொள்ளைகள் தமிழகத்தில் அரங்கேறி இருந்துச்சு. காரணம் தமிழகத்தில் இருக்கவங்க கிடையாது, பெரும்பாலும் வெளி மாநிலத்திலிருந்து வர்றவங்க. இது மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, இதை பற்றி அந்த படத்தில் ஒரு சீன் வரும், பர்டிகுலர் சீனுங்க. அதுவும் யார் அதில் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க? கேஜிஎஃப் கடை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களே, தலைவன் தான். நல்லா இருக்கும் அந்த சீனும் பாருங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிப்பீங்க, ஆமால இந்த பையன் சந்தேகப்படுறது ஏதோ சரி இருக்க மாதிரி தெரியுதுல அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அந்த சீன் என்னன்றதை நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதை நான் ரிவீல் பண்ண விரும்பல. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் கழிச்சு விஜய் அவர்கள் படமும் அஜித் அவர்கள் படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த பொங்கல் வெற்றியாளர் யார் அப்படின்னு நீங்க என்ன கேள்வி கேட்டீங்கன்னா ஹைப்போதெட்டிக்கல், இதுல நான் ஒரு பக்கம்னு சொன்னேன்னா என்ன அதுக்கப்புறம் போட்டு நீங்க வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. நமக்கு எதுக்கு வம்பு? வேணா ஒரு ஹிண்ட் கொடுக்குற மக்களே. இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் நடிச்ச படங்கள் ஒரே நேரத்தில் வந்து எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜில்லா, இன்னொன்று வீரம். அப்போ என்ன ரிசல்ட் கிடைச்சது அதே தான் இந்த ரிசல்ட்டும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.